சென்னை மாநகராட்சி மண்டலம் ஐந்து ஆறு கனியார் எதிரான போராட்டம் பதிமூணு நாளாக அமைதியான முறையில் சென்னை மாநகராட்சி தமிழ்நாடு அரசு சார்பிலே இவர்களாகவே ஜோடித்து ஒரு மனுதாரரை நியமித்து இன்றைக்கு சென்னை உயர் நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி முன்பு இன்னைக்கு பதினோராவது வழக்காக இந்த இடத்திலே சட்டத்துக்கு புறம்பாக இருக்கிறார்கள் காவல்துறை அறிவிப்பு கொடுத்திருக்கிறது நாற்பத்தொன்னு ஏஎன் கீழ் பிரியின் கீழ் அதன்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இவர்கள் இவர்கள் ஏற்பாடு செய்து இவர்கள் மூலமாக மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது பொது நல வழக்காக எந்த பொது புகார் தரல ஏன் சம்பந்தப்பட்ட மனுதாரரும் புகாரே தரல புகார் தரல எங்களுக்கு வக்காலத்து போட கூட நேரம் தரல பதில் போடுறது கூட நேரம் தரல அவங்க சைடுல எந்த டாக்குமெண்ட்டும் கொடுக்கல இதெல்லாம் கொடுக்காமலே இன்றைக்கு

இன்னைக்கு நாங்க முடிவு எடுத்ததான் நினைச்சிட்டு உக்காந்து இருக்காங்க பேச்சுவார்த்தை கூப்பிடுறோம் சொல்லி உக்காந்து இருக்காங்க இத பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு என்னன்னா இந்த சண்டை இந்த போராட்டம் பெரும்பான்மை அருந்ததுன்னா ஆதிதிராவிட பெண் தொழிலாளர்களுக்கான போராட்டமாக அமைதியான முறையில் நடந்துட்டு வருது இன்னைக்கு பொதுமக்கள் மாணவர்கள் இளைஞர்கள் வழக்கறிஞர்கள் ஊடகத்தினர் அத்தனை பேரும் இந்த பக்கத்துக்கு ஆதரவா இருக்காங்க அவங்களால பொறுத்துக்கொள்ள முடியல நாங்க எங்களை கைது பண்ணா கைது செய்யறதுக்கு நீங்க முடிஞ்சா கைது பண்ணுங்க இப்ப சொல்றோம் கைது பண்ணுங்க எங்களை காப்பாத்துவாங்க மாணவர்கள் காப்பாற்றுவாங்க இளைஞர்கள் காப்பாற்றுவாங்க தொழிலாளர்கள் காப்பாற்றுவாங்க பெண்கள் காப்பாற்றுவாங்க ஊடகத்துணர்களை காப்பாற்றுவாங்க உங்ககிட்ட நாங்கள் நம்பிக்கையா எங்க கோரிக்கையை விட்டுட்டு நாங்கள் நிற்கிறோம் தமிழ்நாடு அரசுக்கு சென்னை மாநகராட்சிக்கு ராமிரெட்டி கான்ட்ராக்டர் தான் முக்கியமா அவங்களுக்காக எங்களை நீங்க கைது பண்ணி ஜெயிலில் வைப்பேன்னு சொன்னாலும் எங்களை தூக்கி போடுவான்னு சொன்னாலும் ராமிரெட்டி உனக்கு ஓட்டு போடல ஓட்டு போட்டது நாங்க தான் சொல்லி நாங்க களத்துல நிப்போம் ஒரு போதும் பின் ஒதுங்குவதோ பயப்படுவதோ களைஞ்சி போறதோ நாங்க செய்ய மாட்டோம் ஒரு போதம் பயப்பட மாட்டோம் என்ன வேணா பண்ணுங்க ஆயிரம் போலீஸ கொண்டு வந்து நித்தி வச்சிருக்கீங்க இதோ பஸ் எல்லாம் அடைக்க வச்சிருங்க நீங்க தான் டிராபிக் ஜாம் ஏற்படுத்துறீங்க பொதுமக்கள் இருவிட நீ ஆயிரம் ஆயிரம் போலீஸ கூட்டு வந்தாலும் சரி நாங்க ஒரு விஷயம் சொல்கிறோம் நீ பீரங்கி தூக்கிட்டோம் துப்பாக்கி தூக்கிட்டோம் இன்னும் நிறைய போலீஸை போடுங்க என்ன வேணால் பண்ணுங்க ராமி ரெடி தான் உங்களுக்கு முக்கியமா உங்களுக்கு கான்ட்ராக்டர் முக்கியம்னால எங்கள் ஜனங்களை நீங்கள் அடித்து அரெஸ்ட் பண்ணலான்னு நினைப்பீங்களா தமிழ்நாட்டு மக்கள் எல்லாரும் சும்மா வேடிக்கை பார்ப்பாங்களா நான் மக்கள் மீது நம்பிக்கை வச்சிருக்கோம் மக்கள் எங்களை சும்மா விட மாட்டாங்க மக்கள் எங்களை அப்படியே கைவிட மாட்டாங்க அனைத்து அரசியல் கட்சியிலும் கைவிட மாட்டாங்க எங்களுக்காக நிற்பாங்க நம்பிக்கையில் நீதிக்கான போராட்டம் நடக்குது இன்னைக்கு இன்னொரு வழக்கம் வந்தது நாற்பத்தஞ்சாவது கோர்ட்ல எங்க வழக்கு நாற்பத்தாறு ஐட்டமா வந்தது அவுட் சோர்சிங் வேணான்ற வழக்க எங்க சங்க தரப்புல உழைப்போர் உரிமை தரப்புல மனிதாரர் நான் பாரதி என்ற பேர்ல நீங்க வழக்கு தாக்கல் செஞ்சிருக்கோம் அந்த வழக்குல தீர்ப்புக்காக ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு நடத்தி முஷ்டம் வந்திருக்கோம் நடத்தி முஷ்டம் வரும்போதே உள்ள கூப்பிடுறதுக்கும் இங்க பதட்டத்தை ஏற்படுத்துறதுக்கும் போலீஸ்காரங்க கூப்பிட்டு எங்களை மிரட்டுறதுக்கும் உண்டான நடவடிக்கை ஈடுபட்டு இருக்காங்க நாங்க அஞ்ச மாட்டோம் இவ்வளவு நாள் பேச்சுவார்த்தைக்கு வராதவங்க இன்னும் திடீர்னு வந்து எங்க மேல பாசம் அக்கறை எங்களை வெளியே அனுப்பணும்னா நீங்க இங்கே இருந்து வெளியே போங்க அவங்க கோர்ட்ல சொல்றாங்க நாங்களாம் அவங்கள வந்து துரத்த மாட்டோம் எதுவும் பண்ண மாட்டோம் அவங்களா கொஞ்சம் போயிட்டு சொல்லுங்க நாங்க ரிக்வெஸ்ட் பண்றோம் எங்களுக்கு எந்த வாய்ப்பும் தரல கோர்ட்ல எங்க தரப்ப சொல்வதற்கு எந்த வாய்ப்பும் தராமலே எங்களை கொண்டு வரணும் பாக்குறாங்க நாங்க வந்து போலீஸ் இங்க எதாவது அரெஸ்ட் பண்ணாங்கன்னா ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்கன்னா இங்க உள்ள பெண் தொழிலாளர்களுக்கு உயிர் காபத்தோ உடலு காபத்தோ ஏற்பட்டா இந்த சென்னை மாநகராட்சியினுடைய சேகர்பாபு அவர்கள் மேயர் அவர்கள் இங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல யார் யார் உயர் அதிகாரிகள் இருக்காங்களோ அத்தனை பேர் இதுக்கு பொறுப்பு நீங்க ஏதாவது பண்ணி ஏதாவது நடந்துச்சுன்னா நீங்க தான் பொறுப்பு அமைதியான முறையில் ஓரமா உக்காந்து வேலை கேட்டுட்டு கெஞ்சி இங்க உக்காந்துட்டு அமைதியா நிற்கிற பெண்கள் ஒரு அசம்பாவிதம் கூட பண்ணாம அமைதியா இருக்கிறவங்கள வழக்க ஜோடிச்சு செட் பண்ணி போட்டு வெளியே தள்ளுவல் நீங்க சொல்றீங்கன்னா உங்களுக்கு சமூக நீதி சமத்துவ ஆட்சி சொல்றதுக்கு நீங்க வெக்கப்படணும் நீங்க ஒண்ணு பண்ணுங்க தயவு செஞ்சு பெருநகர சென்னை மாநகராட்சி கிரேட்டர் சென்னை கார்ப்பரேஷன் போர்டு எடுத்துருங்க ராம் ராம்கி என்பிரோ சொல்யூஷன் அப்படின்னு பேரை வைங்க அர்பேசர் சுமித் பேரை வைங்க ஏழு மாண்டத்துல மூணு மடத்துல அவங்களுக்கு பெருமையா பேசுறீங்க எங்ககிட்ட இந்த சலுகை இருக்காது அவங்க கிட்டே போனா எல்லா சலுகையும் கிடைக்கிறீங்க வெக்கமே இல்லாம சொல்றீங்க தயவு செஞ்சு இந்த பேரை மாத்திர வேண்டுகோள தமிழ்நாடு அரசுக்கு நான் வைக்கிறேன் எங்க சார்பாக பேரை மாத்திருங்க தயவு செஞ்சு அர்பேசர் சுமிதா இது ஆபிஸ் இது தொழிலாளிகள் சொந்தம் இல்ல அப்படின்னு பேர் வச்சிருங்க இறுதியா ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லிக்கிறேன் தமிழ்நாடு முதல்வருடைய தந்தை மாண்பு முன்னாள் முதல்வர்கள் அவர் பராசக்தியில ஒரு வச ஒரு வசனம் எழுதியிருக்காரு மடி நிறைய பணமும் மனம் நிறைய இருளும் உள்ளவர்களால் எளிய மக்கள் ஓடினான் ஓடினான் வாழ்க்கையின் எல்லைக்கே ஓடினான் அப்படின்னு சொல்லுவாங்க கோர்ட்ல நின்று அதுதான் எங்க நிலைமை எங்க வாழ்க்கையோட எல்லைக்கே நீங்க ஓட வைக்கணும் நினைக்கிறீங்க ராமி ரெட்டிக்காக ராம்கேக்காக ஒரு போதும் நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம் ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினம் அதுக்குள்ள எங்களை தூக்கணும் பாக்குறீங்க நாங்க ஆகஸ்ட் சுதந்திர தினத்துல விடுதலைக்காக போராடிய விடுதலைக்காக களம் நின்ற பகத்சிங் வழியில சாதி எதிர்ப்பாக களம் நின்ற புரட்சியாளர் அம்பேத்கர் வழியில போராடுவோம் என்ற நாங்க வேலைக்கான விடுதலைக்கான சாதி ஒடிப்புக்கான இந்த ஆதி கவுனக்கு எதிரான அருந்ததி ஆதிதிராவிட மக்களுக்கான சுதந்திரத்தை நோக்கி நாங்கள் சுதந்திரம் வேண்டும் வேலைக்கான சுதந்திரம் வேண்டும் என்று முழங்குவோம் தொடர்ந்து நாங்கள் போராடுவோம் எங்கள் போராட்டத்தை ஒருபோதும் போதம் அரசு ஒட்டுக்க முடியாது தொடர்ந்து கால என்பதை தெரிவித்து கொள்கிறேன் பார்த்து சாரி என்ன சொல்றாங்கன்றதுக்கு போயிருக்காங்க என் கமெடி போயிருக்காங்க அதனாலே போராட்டம் நின்றுலாம் இல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்றதுக்காக போயிருக்காங்க பேச்சுவார்த்தை என்ன பேச்சுவார்த்தை எங்களுக்கு சாதகமா சொன்னாங்கன்னா ராமி ரெட்டிக்கு சாதகமா இல்லாம தொழிலாளி சாதகமா இருக்கும்னு சொன்னாங்கன்னா நாங்க நல்ல முறையில முடிவெடுப்போம் இன்னொன்னு சொல்றோம் முதல்வர் பேசணும் நீங்க நேத்து பக்கத்துல இருக்கக்கூடிய பாரிஸ்க்கு வந்திருக்கீங்க நான் பாதி கம்யூனிஸ்ட் சொல்லிருக்கீங்க அதனாலதான் என் பேர் ஸ்டாலின் சொல்லிருக்கீங்க எங்களுக்கு வந்து நட்பு விமர்சனத்தையும் மத்த விமர்சனத்தையும் வித்தியாசம் தெரிய காண முடியும் சொல்றீங்க கம்யூனிஸ்ட் இடதுசாரின்னு சொல்லிக்கிறீங்க இடதுசாரி என்னைக்குமே முதலாளிகள் கார்பரேட் பக்கம் இல்ல தொழிலாளிகள் உழைக்கும் மக்கள் பக்கம் தான் நிற்பாங்க நீங்க நிஜமாவே நீங்க கம்யூனிஸ்ட் சொல்றீங்கன்னா இடதுசாரி சொல்றீங்கன்னா பேச்சுவார்த்தைக்கு வாங்க எங்களை கூப்பிட்டு பேசுங்க குறையை தீர்த்து வைங்க நீங்க எங்களுக்கு முப்பத்தொன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருக்க எங்க தொழிலாளர்களுக்கு வேலையை கொடுங்க நாங்க உடனே வேலைக்கு போக ரெடியா இருக்கோம் முதல்வர்கள் எங்களுடைய கோரிக்கையை பரிசீலனை பண்ணோம் வேண்டும் என்றே வலிச்சு திணிச்சு நினைக்கல தமிழ்நாடு அரசுக்காக நாங்க வேணுன்ட்டே போராட்டம் ஏற்று நடத்தணும்னு நினைக்கல வேற வழி இல்லாம வீதிக்கு தூக்கி போட்டீங்க வேலையை விட்டு தூக்கி போட்டீங்க இப்ப கார்பரேஷன் வெளியே நாங்க இருக்கிறது அசிங்கம் அழுக்குன்னு சொல்லி இங்கே இருந்து தூக்கி போடணும்னு பாக்குறீங்க நாங்க தொடர்ந்து நிப்போம் அழுக்காசிங்கன்னா தலையில தான் அந்த அந்த குப்பைய தலையில் இருக்கிற குப்பையை அகற்றும் வரைக்கும் எங்கள் போராட்டம் தொடரும் சார் நீங்கள் டெல்லியில விவசாயிகள் போராட்டம் ஒரு வருஷத்துக்கு மேல நடந்தது நூற்று கணக்கான வழக்குகள் போடப்பட்டது இந்தியா முழுக்க முழுக்கா போராட்டம் நடந்தது மக்கள் தேர்ந்தெடுத்த இடங்களில் போராட்டம் நடத்தினார்கள் நாங்கள் முதல்ல போக்குவரத்துக்கு இடையேற போராட்டம் பண்ணுறமான்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம் நீதிமன்ற நடவடிக்கை ஒரு பக்கம் இருக்கட்டும் மக்கள் பண்றன்னு ஒன்று இருக்குது அதுதான் எல்லாத்தோட பெருசு சென்னை மாநகராட்சியாக இருக்கட்டும் தமிழ்நாடு அரசாக இருக்கட்டும் நீதிமன்றமாக இருக்கட்டும் மக்களுக்காக தான் எல்லாம் உச்சநீதிமன்றமும் ஒன்று இருக்குது நாங்கள் மேல்முறையீடு செய்வோம் நீதின்னு ஒன்று இருக்குது நீதிபதி நீதிபதி வித்தியாசப்படும் வேறுபடும் நாங்கள் நீதிக்கான போராட்டத்தை நடத்துகிறோம் மனிதர்களுடைய தீர்ப்பு வேறுபடலாம் எங்கள் போராட்டம் நிற்கும்

நங்க நம்பிக்கையை வீணடிக்காம இருப்பீங்க நாங்க நம்பறோம். உங்கள் மீது நம்பிக்கை இத நான் கலத்து நிற்கிறோம் திமுக சார். ஒருத்தர் வந்து கேஸ் போடுறாங்க. இங்க இருக்கிற வீடியோ இருக்குல கிட்டத்தட்ட ஒரு இருபது பக்கத்துக்கு இங்க யார் யாரெல்லாம் என்ன பேசுறாங்கன்னு டிரான்ஸ்லேஷனோட வச்சிருக்காங்க தாபே. போய் படி online பக்கத்துக்கு வெச்சிருக்காங்க. யாராவது ஒரு பொதுமக்கள் இந்த ரோட்ல உட்காந்து இங்கேயே தங்கி தூங்கி வச்சு வீடியோ இருக்குன்னு மேலே இருந்து கேமரால வீடியோ எடுத்துருப்பாங்களா ஃபோட்டோ எடுத்திருப்பாங்களா நீங்களே சொல்லுங்க ஒரு நாற்பது பக்கத்துக்கு வீடியோவும் ஃபோட்டோவும் எடுத்து போட்டா யார் போட முடியும் அப்புறம் யார் என்ன நீங்கள் முதல்ல போடுவீங்களா ஒரு உலகத்துறையினர் நீங்க போயிட்டு டிரான்ஸ்லேஷன் பண்ணி இவர் இதை பேசுனார் அவர் இதை பேச இதை போலீஸை தவிர உளவுத்துறையை தவிர வேற யாரும் செய்ய முடியாது பார்த்த மாத்திரத்தில் இது போலீஸ்காரங்களும் கார்பரேஷன் கவர்மெண்ட் செட் பண்ண வழக்குன்றதை நீங்க ஆவணங்கள் மூலமா தெரிஞ்சுக்க முடியும் அதனாலதான் உறுதிப்பட சொல்றோம் இது அவங்க போட்ட வழக்கு தான் சரி அவங்க வழக்கு போட்டோம் அடுத்தடுத்து செய்யட்டும் இன்னும் ரோட்டில் கூட தான் நிறுத்திவிட்டாங்க ஓட்டட்டுமா பேசவே விடலையே சார் நாங்கள் தான் எங்களுக்கு பதில் உறை போடணும்னு கேட்குறோம் உக்காந்து போடணும் கவுண்டர் போடணும் டாக்குமெண்ட் போடணும் கேட்குறோம் விடலையே அவங்க டக்கு டக்குன்னு அவசரமா எல்லாம் முடிச்சிருக்காங்க எங்களுக்கு எல்லா வாய்ப்பும் வழங்கலையே

வீட்டுக்கு போக மாட்டோம் அபீலுக்கு போகப் போறோம்னு சொல்லீங்க தான் போக முடியும் விரைவில் எப்போ வேற எங்க போ சார் இப்பதான் போராட்டத்துல இருக்கோம் பேச்சுவார்த்தை இருக்கும் நாங்க அடுத்தடுத்து முடி எடுங்கல எவ்வளவு கஷ்டங்களை தாண்டி இந்த 13 நாள்ல இருக்கோம் எவ்வளவு அழுதுங்களை தாண்டி இருக்கும் எவ்வளவு மரட்டல்களை தாண்டி இருக்கும் எல்லாத்தையும் தாண்டி நாங்க நிக்கிறோம் எங்களுக்கு நேரம் আশ্বাস படுத்தி அடுத்தடுத்து போவோம் அதெல்லாம் தாண்டி இந்த பக்கம் கலத்த நிப்போம் சார் பதிமூணு நாள் ஒரே இடத்துல தொடர்ந்து இருக்கிறோம் போலீஸ்காரங்க பேசுறாங்க மாநகராட்சி பேசுறாங்க எல்லா செயலையும் முடியாது முடியாது நீ போன்றாங்க ராமி ரெட்டிக்கு சாதகம் அதெல்லாம் தான் நீ களத்துல நிக்கிறதுன்றது இந்த சமூகத்துல முடியாது முடியாதுன்னு சொல்றதை முடியும் சொல்லி நிக்கிறேன்னா ஆழ்ந்த நம்பிக்கை மக்கள் மேல வச்சிருக்கோம் சார் இப்ப திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது ஆனா ஆளுங்கட்சியா வந்து எந்த ஒரு போராட்டத்தில் செவி சாக்க மாட்டாங்க என்ன காரணம் ஒண்ணு சொல்றோம் நீங்க திமுக தேவை செஞ்சு தேர்தல் வாக்குறுதியில் அடுத்த செஞ்சு சொல்றதுக்கு மட்டும் வந்துடாதீங்க நாங்க வந்து உங்களை எல்லா பணி நிரந்தரப்படுத்துவோம் எங்களை ஆட்சி கொண்டு வாங்க தேர்தல் வாக்குறுதியை முடிச்சிருவோம் எங்களுக்கு அஞ்சு வருஷம் பத்தல பேலன்ஸ் வந்தா நாங்க எல்லாத்தையும் முடிச்சிருவோம் தயவு செஞ்சு கொடுக்காதீங்க நாங்க இந்த தேர்தல் வாக்குறுதியை கேட்கறதுனால தான் இந்த நிலைமை இருக்கும் முதலமைச்சரோட வாக்குறுதி கேட்கறதுனால தான் எங்க நடுத்தல நாங்க நிக்கிறோம் அவரோட கழிதனால தான் நாங்க நிக்கிறோம் அடுத்த தயவு செஞ்சு கடிதமும் கொடுக்காதீங்க தேர்தல் வாக்குறுதி கொடுக்காதீங்க அப்படி கொடுக்கறதுக்கு நீங்க தகுதி இழந்த விழா மாறிங்க எங்க கோரிக்கையை நிறைவேற்றலாம் சார் படத்துக்கு போனா காசு வரும் சார் படத்துல எதுனா பண்ணா காசு வரும் அடுத்த ரெண்டு மூணு படங்களை ப்ரொடியூஸ் பண்ண கூட கொடுப்பாங்க நாங்க என்ன சார் கொடுப்போம் உடம்புல வேறு ரத்தம் தான் எங்க தொழிலாளி கொடுப்பாங்க எங்க சங்கத் தொழிலாளி எங்க ஜனங்கிட்ட என்ன சார் இருக்கு ரத்த உழைப்பு இருக்கு ஓட்டு இருக்குது அதை வச்சு பெரிய ஆளுங்க நல்லா சம்பாதிக்கலாம் தேட்டர்ல போய் தட்டினா ஃபர்ஸ்ட் ஷோல நல்லா சம்பாரிச்சு போகலாம் அவங்க எல்லாம் சார் ப்ரொடியூசர் வாழணும் பெரிய பெரிய நடிகர்கள் வாழணும் சார் அதுக்கு தானே சார் சார் முக்கியத்துவம் கொடுப்பாங்க எங்களை மாதிரி ஆளுங்க சார் முக்கியத்துவம் கொடுப்பாங்க ஒண்ணு பண்ணுவாங்க சார் எங்களை மாதிரி நடிச்சா நல்ல கலெக்ஷன் ஆகும் கடைசி படம் ஒரு ஐம்பது கோடி வசூல் ஆகும் வேணா நடிப்பாங்க சார் அவர் தலையிடுறது நீங்க அவங்க கிட்ட கேட்டா உங்களுக்கு எப்படி பதில் சொல்லுவாங்க உங்களுக்கே தெரியும் உங்களுக்கு எவ்வளவு மரியாதையா சொல்லுவாங்கன்னு உங்களுக்கே தெரியும் நான் உங்களுக்கே தெரியும் நாங்க நினைக்கிறோம் எந்த தலையீடு வந்தாலும் நாங்க ஒன்னா தான் நிப்போம்